கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்ற வேத வாக்கின்படி தேவன் உங்களோடு கூடவே இருந்து இந்த புத்தாண்டில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இம்மாத மெய்விளக்கின் முதல் பதிப்பில் 2021ஆம் ஆண்டு சனவரி மாத இதழின் அடுத்த தலைப்பு புதுப்படைப்பு என்பதாகும். அப்பகுதியை இப்போது கேட்போமா?
புதுப்படைப்பு. பல ஆண்டுகளுக்கு முன்னர் ஸ்காட்லாந்து தேசத்தில் இருந்த கிளாஸ்கோ பட்டணம் செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் பழமையான ஒரு சிறிய ஜெபாலயம் இருந்தது. இந்த ஜெபாலயத்தில் உள்ள சிறப்பு என்னவெனில், பல வண்ண கண்ணாடிகளால் செய்யப்பட்ட ஒரு பழமையான அழகிய படம் ஒன்று ஜெபாலயத்தின் பீடத்தின் பின்புறம் வைக்கப்பட்டிருந்தது. ஆலயத்திற்கு வருவோர் இதை மிகவும் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். அச்சபையார் இது மிகவும் பழமையான படமாதலால் மிகவும் விலையேற பெற்றது என்று பெருமை கொள்வர். ஏனெனில் கிளாஸ்கோ பட்டணம் போவோரும் லண்டன் மாநகரம் செல்வோரும் அந்த ஆலயம் இருக்கும் கிராமத்தில் தங்கள் வாகனங்களை நிறுத்தி மிகவும் பழமையானதும் சிறப்பானதும் பல வண்ண கண்ணாடிகளால் நிறைந்த அந்த படத்தை கண்டுகளித்தும் சிலர் ஜெபித்தும் செல்வார்கள். ஒரு நாள் இரவில் அந்த கிராமத்தில் சூறாவளி காற்று மிகவும் வேகமாக அடித்து அந்த ஜெபாலயத்தை அசையச் செய்ததால் கண்ணாடிகளால் ஆன அந்த அழகிய படம் சட்டத்துடன் கழன்று கீழே விழுந்து நொறுங்கிவிட்டது. போதகரும் சபையாரும் மிகவும் வருத்தமடைந்து உடைந்த படத்தின் கண்ணாடி துண்டுகளை பொறுக்கி எடுத்து ஒரு மரப்பெட்டியினுள் அவைகளை போட்டு மூடி அங்கே வைத்து விட்டனர். இதை அறியாத பல மக்கள் ஆலயத்திற்கு வந்து பார்த்துவிட்டு வருத்தத்தோடு சென்றார்கள். ஒரு நாள் லண்டன் மாநகரத்தில் உள்ள சிற்பியும் ஓவியருமான ஒருவர் காலையிலேயே அந்த ஜபாலயத்திற்கு வந்தார். ஆலயம் பூட்டி கிடப்பதைக் கண்டு குருமனைக்கு சென்று குருவானவரிடம் ஆலயத்தை திறக்கும்படியாக கேட்டார். குருவானவர் ஆலய சாவியை அவரிடமே தந்து, நீங்கள் போய் பார்த்து கொண்டிருங்கள், நான் பின்பு வருகிறேன் என்று சொன்னார். ஓவியரும் அவ்வாறே சென்று ஆலயத்தினுள் பார்த்தபோது அந்த பழமையான கண்ணாடி படம் இருந்த இடம் மரப்பலகைகளால் மூடி அடைக்கப்பட்டிருந்தது. அதற்குள்ளாக போதகரும் வந்துவிடவே அந்த சிற்பி போதகரிடம், அந்த பழமையான படம் என்னவாயிற்று? நாட்டின் பழமையான படங்களையும் ஓவியங்களையும் சிலைகளையும் திருடும் கொள்ளை கூட்டத்தார் இதனை திருடி கொண்டு போய்விட்டார்களோ என்று கேட்டார். அதற்கு போதகர், அப்படி இல்லை, சில நாட்களுக்கு முன் வீசிய சூறாவளி காற்றினால் அந்த படம் கீழே விழுந்து சுக்குநூறாக உடைந்து விட்டது. அதன் துண்டுகளை நானும் சபையாரும் ஒரு துண்டு விடாமல் பொறுக்கி எடுத்து அதோ இருக்கும் அந்த மரப்பெட்டியினுள் போட்டு வைத்திருக்கிறோம் என கூறி பெட்டியை காண்பித்தார். அதற்கு அந்த சிற்பி, அந்த கண்ணாடி துண்டுகளை எனக்கு கொடுத்து விடுங்கள், அதற்குரிய விலையை தருகிறேன் என்றார். போதகரோ, நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம், இந்த பெட்டி இங்கு இடத்தை அடைத்து கொண்டுதான் இருக்கிறது, நீங்கள் இதை இலவசமாக கொண்டு போங்கள் என்று கூறி அந்த பெட்டியை அவருடைய காரின் பின்புறத்தில் ஆட்களை கொண்டு ஏற்றிவிட்டார். சிற்பியும் மகிழ்ச்சியோடு சென்றார். சில மாதங்களுக்கு பின்பு பெயர் போன அந்த சிற்பியிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில், நீங்களும் சபையின் மூப்பர்களும் தயவு செய்து எனது அலுவலகம் வந்து என்னை சந்திக்கவும் என்று எழுதப்பட்டிருந்தது. அவர் எழுதினபடியே இவர்களும் லண்டன் மாநகரத்தில் இருந்த சிற்பியின் அலுவலகம் சென்றனர். சிற்பியும் அன்புடன் வரவேற்று தேநீர் விருந்து தந்து தான் தொழில் செய்யும் அறைக்குள் அழைத்துச் சென்று துணியால் மூடப்பட்டிருந்த பல வண்ண கண்ணாடி படத்தை திறந்து காட்டினார். போதகரும் மூப்பர்களும் அதை கண்டதும் வியந்து போய் நின்று விட்டனர். அப்பொழுது சிற்பி, உங்கள் ஆலயத்தில் பல வண்ண கண்ணாடி படம் இருந்த இடத்தில் இதனை கொண்டு போய் வைக்கலாம் என்று கூறினார். போதகரும் மூப்பரும், ஐயா, நேர்த்தியான இந்த புதிய படத்தை எங்களால் விலை கொடுத்து வாங்க இயலாது, எங்கள் சபை மிகவும் ஏழ்மையான சபை என்றார்கள். அதற்கு சிற்பி, இதற்கு நான் விலை கூறவில்லையே, நீங்கள் இதனை இலவசமாக எடுத்துச் செல்லலாம் என்று கூறினதோடின்றி போதகரை பார்த்து, ஐயா, சில மாதங்களுக்கு முன்பு நீங்கள் கொடுத்த பழமையான படத்தின் கண்ணாடி துண்டுகளை கொண்டே இப்புதிய படத்தை உருவாக்கியுள்ளேன், ஆகவே நீங்கள் இதனை இலவசமாக எடுத்துச் செல்லலாம் என்றார். அவர்கள் உடனே மகிழ்ச்சியோடு எடுத்து கொண்டு போய் புதிய சுவற்றினை கட்டி அந்த படத்தை அதில் பதிய வைத்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். ஒநேசிமு என்ற அடிமை வேதத்தில் பவுல் சொல்லிய சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்கு தன்னை ஒப்படைத்த போது பயனற்ற ஒநேசிமுவின் வாழ்க்கை பயனுள்ளதாக மாறினதை பிலேமோனுக்கு எழுதின நிருபத்தில் வாசிக்கிறோம் அல்லவா?
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? இதை போலவே பாவக்காற்றினால் அலசடிப்பட்டு சின்னாபின்னமாய் உடைந்த வாழ்க்கையை ஞானத்தச்சராகிய இயேசுவிடம் ஒருவர் ஒப்படைக்கும் போது அவரது பாவங்களை தமது சிலுவை புண்ணியத்தால் மன்னித்து புதிய படைப்பாக்கி அம்மனிதன் மகிழும்படி செய்வார். அந்த சிற்பி உடைந்த பழைய துண்டுகளை கொண்டு புதிய படத்தை உருவாக்கினது போல இயேசுவிடம் நம் வாழ்க்கையை ஒப்படைக்கும் போது நம் பழைய பாவ வாழ்வின் சுபாவத்தை முற்றிலும் மாற்றி புதிய படைப்பாக்கி அவருக்கு சாட்சியாக நம்மை வாழ வைப்பார். தேவன் நமக்கு அந்த கிருபைகளை தந்தருள்வாராக. ஜெபம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, பாவத்தால் சிதைந்து போன வாழ்க்கையை யாரெல்லாம் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறார்களோ அவர்களது வாழ்க்கையை ஒநேசிமுவின் வாழ்க்கையைப் போல பயனுள்ளதாக மாற்றி அவர்களை ஆசீர்வதியும். ஆமேன்.